வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். மகாளய அமாவாசை, மகாலய பட்சத்தை பற்றி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொன்னாலும் எனக்கு தெரிஞ்ச கருத்து, மகாளய அமாவாசை மக்களின் மனதில் நிற்கக்கூடிய அமாவாசை. மக்கள் யார்? இந்த மக்கள்லாம் யாரை நம்ம பேசுகிறோம்? இந்த மக்களுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? நம்மளுடைய தாய் தகப்பனாரை பராமரித்து நல்லபடியாக அவர்களுடைய ஈமை கடன்களை செலுத்தவர்கள் மக்கள். போனா போட்டி அந்த தாத்தா என்ன செஞ்சார், அந்த பாட்டி என்ன செஞ்சார், நமக்கு என்ன சொத்து சேர்த்து வச்சார், என்ன சுகம் சேர்த்து வச்சார், நம்ம வாழ்கிறோம், கஷ்டப்படுறோம், இருக்கிறோம், போகிறோம், இவங்களுக்கு என்ன தர்ப்பணம், இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறவங்க என்றைக்கும் நிலைத்து பூமியில் இருக்க மாட்டார்கள். இன்னைக்கு செல்வத்தோடு வாழ்வார்கள், நாளைய பொழுது அவர்களுடைய தம்பதிகள் செல்வம் இல்லாமல் கஷ்டப்படுவார்கள். இது உண்மை. மகாளய அமாவாசை என்பது புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் நாம் சிறந்து வாழ்வதற்கு நாம் முன்னோர்களை நினைத்து கொள்வது ஒரு விசேஷம். 2-10-2024 அன்றைய தினத்தில் இந்த மகாளய அமாவாசை வருது. மகாளய அமாவாசையில் தாய் தகப்பனார் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள், உறவினர்கள்னா தன்னுடைய தம்பி, தன்னுடைய தந்தை, தன்னுடைய சித்தப்பா, சித்தப்பாவுக்கு மகன் கொள்ளிடாட்டாலும் நம்ம சொல்லலாம். இது ஒரு விசேஷமான ஒரு அமாவாசையாக வருட வருடம் வரக்கூடிய அமாவாசை, நம்மளுடைய சிறந்த வழிபாடுகளாக இருக்கக்கூடிய அமாவாசையாக அமைகிறது. அது என்னையா சிறந்த வழிபாடான அமாவாசை? மகாபாரதத்தில் கர்ணன் என்ன பண்ணார்னா, தாய் தந்தையுடைய பிறப்பு இல்லாமல் பிறந்து அவனுடைய வாழ்க்கையில் அவன் மரணமிட்ட காலம் ஒரு காலம். சொர்க்கத்தில் இடம் கிடைக்காமல் நரகத்தில் இடம் கிடைத்த பொழுது நரகத்தில் தங்கமும் வெள்ளியும் சாப்பிடு என்று நரகவாசிகள் கூறும் பொழுது இந்த கர்ணன் வருந்துகிறான், மனம் ஏங்குகிறான்.
யமதர்ம ராஜாட்ட போய் கேட்கிறார், என்னப்பா என்னுடைய அப்பா யாரு, என்ன இது? உன்னுடைய அப்பா யாருல்லப்பா, சூரிய பகவான். நீ கீழே போய் காசியில் போய் இறங்கி காசியில் இருக்கக்கூடிய தர்ப்பணத்தை கொடுத்துட்டு நீ வா அப்படிங்கும்போது தர்ப்பணம் பசிக்கும் போது பசி ஏற்படுகிறது அடி வயிற்று. அப்பந்தான் உணர்றதான், என்ன நான் செய்த தர்ப்பணங்கள் என்னுடைய தாய் தந்தைக்கு நான் கொடுக்காத ஒரு காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய தந்தையும் என்னுடைய தாயும் தெரிந்து கொண்டேன், என்னுடைய முன்னோர்களை நான் தெரிந்து கொண்டேன், எனக்கு மோட்சங்கள் அளிக்க வேண்டும் என்று வயிறு பசிக்கிறது என்று கேட்கும் பொழுது அன்னதான சத்திரத்துக்கு இடம் எங்கே என்று ஒருவர் கேட்ட பொழுது இதோ என்று ஆள்காட்டி விரலை காட்டிய பொழுது அந்த ஆள்காட்டி விரலை பசியை போக்குனதாக ஒரு வரலாறு உண்டு. அந்த வகையில் இந்த தான தர்மங்களில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்களில் அன்னதானமும் ஒரு சிறப்பாக இருக்கிறது. இந்த அன்னதானத்தை குறிப்பிட வகையிலும் மகாலய பட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையிலையும் இந்த மகாலய அமாவாசையானது நம்மளுடைய தாய் தந்தை மற்றும் நம்மளுடைய பெரியோர்களை நினைத்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மகாலய அமாவாசை அமைகிறது. நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டேயா, எங்களுக்கு அன்னைக்கு வந்தோம், ஏதோ இந்த 3 நாள் கடமையை நாங்கள் செஞ்சிட்டோம், போனோம், எங்களுடைய தகப்பனாரை நாங்கள் வருஷம் வருஷம் போட்டாவை நினச்சிக்கிறோம், அந்த தேதியை போட்டு நினச்சிக்கிறோம், இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. அது இல்லை வாழ்க்கை. இந்த புரட்டாசியில் இந்த அமாவாசை என்பது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஆவணியில் பிறந்து ஆவணி பௌர்ணமியில் இருந்து வரக்கூடிய அமாவாசையை கணக்கிட்டு வரக்கூடிய நாட்களை அமாவாசை பொழுதாக அமைகிறது. இந்த அமாவாசை பொழுதில் நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து கொள்வது மனதிற்கு இனிமையாக அமையும். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும். வாழ்க்கையில் எல்லா விதமான சிறப்புடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மகாலய பட்ச அமாவாசையில் முன்னோர்களுக்காக கடற்கரையிலேயோ ஆத்தங்கரையிலேயோ குளத்தங்கரையிலேயோ அந்த இடத்தில் போய் தன்னுடைய தகப்பனார் பெயரை சொல்லி தர்ப்பணம் செய்து கொண்டால் வாழ்வில் இனிமையாக உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையிலே மகாலய அமாவாசை ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையும் வாழ்க்கை முழுவதும். வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.